ஒரு கிராமத்தில் ஏழை விவசாயி ஒருவர் இருந்தார். தினமும் ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து வர இரண்டு பானைகளை கழியில் தொங்கவிட்டு சுமந்து செல்வார். ஒரு பானையில் சிறிய ஓட்டை இருந்தது. அதனால் ஒவ்வொரு நாளும் வீட்டிற்கு வரும்போது அந்த பானையில் பாதியளவு நீரே இருக்கும். குறையில்லாத பானை ஓட்டை பானையை பார்த்து எப்போதும் கேலி செய்யும். 2 வருடங்கள் கழிந்தன. ஓட்டை பானை விவசாயியிடம், ஐயா, என் குறையால் தண்ணீர் சிந்தி உங்கள் வேலை அதிகரிக்கிறது. என் குறையை சரி செய்யுங்கள் என்று கேட்டது. விவசாயி புன்னகைத்து, பானையே, உன் ஓட்டையால் சிந்திய தண்ணீரில் வழி நெடுக பூச்செடிகள் விதைத்து வைத்தேன். அவை நீ தினமும் சிந்திய தண்ணீரில் வளர்ந்து எனக்கு அழகான பூக்களை அளிக்கின்றன. அவற்றை விற்று பணம் சம்பாதிக்கிறேன் என்றார். இதை கேட்ட ஓட்டை பானை கேவலமாக உணர்வதை நிறுத்திவிட்டது. மற்றவர்களோடு நம்மை ஒப்பிடக்கூடாது. அடுத்தவர் என்ன சொன்னாலும் கவலைப்படாமல் நம் வேலை பார்க்கணும் என்று உணர்.